ஒரு வரலாறு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கீழ்வெண்ணி கீழ்வெண்மணி படுகொலை அன்றைக்கு ஆட்சியில் இருந்தது அண்ணாதுரை அவர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம். அதன் பிறகு மாஞ்சோலை டீ எஸ்டேட் கூலி உயர்வுக்காக போராடிய போது கிட்டத்தட்ட பதினேழு பேரை அடித்து கொன்றது அன்றைக்கு இருந்த காவல்துறை. அன்றைக்கும் ஆட்சியில் இருந்தது கருணாநிதி அவர்கள், முத்துவேல் கருணாநிதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதன் பிறகு இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்ததும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான். வேங்க வயலில் மலம் கலந்து அந்த மலம் கலந்த பீத்தினை குடித்த பிறகு அதை அவர்களே கல அவர்கள் தான் கலந்தார்கள் என்று ஒரு வழக்கையும் அந்த மக்கள் மீது போட்டதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் எப்படி மற்ற சாதிகள் பட்டியல் சமுதாயத்துக்கு எதிராக இருக்கும் என்று நீங்கள் யோசிச்சிங்களா? இந்த கட்சிகளுக்கு தான் தொடர்ந்து இங்குள்ள பத்திரிகையும் ஊடகமும் சினிமா துறை துறையும் ஆதரவு தந்து வளர்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்காமல், இவர்கள் எதிர்த்து இவர்களுக்கு எதிராக போராடாமல் மற்ற சமூகங்கள் ஒன்று சேரும் பொழுது அந்த சமூகத்தை சாதி வாரியாக சித்தரிப்பது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான வேலை. அப்போது நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இது உன் இனத்திற்கு எதிராக உன்னை அழுத்தி விட்டு உனக்காக பேசுகிறேன் என்று சொல்வது இந்த திராவிட கழகங்கள், குறிப்பாக பெரியாரிஸ்ட்டு, இந்த மதுவதனை, இந்த கி வீரமணி இவர்களெல்லாம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். திமுகவுடைய வரலாறு பட்டியல் சமூகத்துக்கு எதிரானது என்பது.